சந்தோஷம். ஒரு கருத்தரங்கில் அப்பாவும் அம்மாவும் குருவிடம் முறையிடுகிறார்கள். என் பையன் நாங்கள் எது சொல்லியும் கேட்பதில்லை, யாருடைய உபதேசத்தையும் கேட்பதில்லை, உறவினருடைய உபதேசத்தையும் கேட்பதில்லை, நாங்கள் என்ன செய்வது என்று புரியவில்லை குருவி என்று அந்த குருவிடை கேட்டார்களாம். குரு அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டுவிட்டு தன் மகனை தனியாக அழைத்து தன் மகனிடம் கேட்கின்றான். மகன் சொன்னதை பார்த்து குரு ஆச்சரியப்படுகின்றான். குருவே, அப்பாவும் அம்மாவும் எப்போ போட்டாலும் சந்தோஷம் இல்லை, ஆனந்தம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. இதே போல தான் இவர்கள் உறவினர்களும் வந்து இவர்களை பொறுத்த பாடுபடுவார்கள், அவர்களிடமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இல்லை. இவர்களுடைய அறிவுரை மட்டும் நான் கேட்டு எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? நான் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றேன் குருவே, அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று அந்த மகன் சொன்னதும் இந்த குருவுக்கு ஆச்சரியம். சில நேரங்கள் நம் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இருந்தால் அடுத்தவர்களுக்கு அந்த அறிவுரைகளை வழங்க வேண்டும். நம்மிடமே அது இல்லை என்றால் அந்த அறிவுரைகள் வழங்குவதில் என்ன பிரயோஜனம் என்று குரு அந்த தாய் தந்தைகளுக்கு கட்டளையிட்டாராம். தாய் தந்தைகள் அனைவரும் நம் குடும்பத்திலாகட்டும் குழந்தைகளாகட்டும் அவர்கள் முன்னிலையில் நம்ம ஆனந்தம் மகிழ்ச்சி தொலைத்து விட்டு அவர்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய அறிவுரைகளை செலுத்திக் கொண்டே இருந்தால் அவர்கள் கண் பார்க்கும் பார்வை, கேட்கும் சூழல், சுற்றுச்சூழலை பார்த்து தான் அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் நம்மை சார்ந்த நம்ம குடும்ப சூழலாகட்டும், நம்முடைய சொந்த தனிப்பட்ட பிரச்சனையாகட்டும், நாம் சரியாக இருந்தால் நம் குழந்தைகளும் தன் வழியில் சரியாக இருக்கக்கூடும். இதை தாண்டி அவர்கள் குறை சொல்வது எந்த வகையில் பிரயோஜனம்? நம் அறிவுரையை கேட்பதில்லை, நம் யாருடைய சொந்தக்காருடைய அறிவுரை கேட்பதில்லை, ஆலோசனை கேட்பதில்லை என்று சொன்னால் அது நம் குற்றம் அல்லவா? அவர்கள் நம் சூழ்நிலை வாழ்வதற்குண்டான தகுதிகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். நாம் எப்படி நம் குழந்தைகளை சிறப்பாக அணுகிறோமோ அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை முறை. புரிந்தால் ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி அங்கே கிடைக்கும் என்கிறார்கள். சந்தோஷம். வாழ்க வளம்.